Hi families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீக் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு கோவில் போயிருந்தேன்னு சொல்லிட்டு shorts வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எதுவும் கிடையாது. நடுபழனி முருகர் கோவிலுக்கு தான் போயிருந்தேன். மார்னிங் டைமில் எப்பயுமே டியூஸ்டே சிக்ஸ் டு செவன் ஒரே டைமில் பூஜை பண்ணிடுவேன். அதே போல் தான் இந்த வீக் சிக்ஸ் டு செவனும் ஒரே டைமில் பூஜை பண்ணிவிட்டு அப்போ தான் வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ தான் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து இந்தமாரி நடுப்பழனி கோயிலுக்கு போகிற வரியான்னு கேட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்லை. ஸோ சூர்யா விடுவானா விட மாட்டானான்னு தெரியல. அதனால சும்மா போய் கேட்போமேன்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகே டியூஸ்டே எதுவுமே கூப்பிட்றாங்களே நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் மட்டும்தான் அவங்க கூட கிளம்பி போயிட்டு வந்தோம். நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது நடுப்பழனின்ற கோயில் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. வடபழனி பழனி அதெல்லாம் தெரியும், நடுப்பழனி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் இதை கேள்விப்பட்டு இந்த கோவிலுக்கு நான் போகிறதும் ஃபஸ்ட் டைமு. எனக்கு இது எப் எந்த இந்த கோயில் எப்படி இருக்குன்றது ஐடியாவும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு நான் அதை செக் பண்ணி பார்க்கவும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் போனேன், பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிடுச்சு சாமி பார்க்கும்போது. கோவில் பார்த்திங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸில் கீழேயே பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு பெரிய வேல் இருக்கும். அங்கேயுமே நிறைய பேர் விளக்கு போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். அங்கே பார்த்துட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு தான் நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். மேலே போனதுக்கப்புறமா ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். ரெண்டு வழி இருக்குது. நம்ம வண்டிலையும் போய்க்கலாம், கார்லையுமே போகுது. அந்தமாரி ரோட்டில் போகிற மாதிரியும் வழி இருக்குது. ஒருவேளை நம்ம ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி போய்க்கிற மாதிரியும் போய்க்கலாம். நான் ஆனால் ஸ்டெப்ஸ்லலாம் நான் போயிருந்தேன். நாங்கள் போனது வந்து டியூஸ்டே இல்லையா, டியூஸ்டே வந்து நாங்கள் போகிறதுக்கும் மதியம் ஒன்று டு ரெண்டு ஓரே டைம் கிட்ட தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ நம்ம போகிறப்பயே அங்கேயுமே நிறைய பேர் வெற்றிலை தீபம் எல்லாமே ஏற்றிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. ஆனால் சாமி அவ்வளோ அழகாக நின்று அழகாக பார்த்துட்டு வந்தோம். அண்ட் மூலவர் வந்து மரகத கல்லால் ஆன முருகர் சிலையோடு அழகாக அவ்வளோ அழகாக இருக்கும். பின்னாடி அப்படியே மயில் தோகையெல்லாம் விரித்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கும்போது. டைமிங் கோவிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்கள் இருக்குது, நார்மல் டேஸ் டைமிங்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் மூணு மணிலேருந்து நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. நார்மல் டேஸில் காலையில் ஏழரை மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செவன் தேர்ட்டி வரைக்குமே கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். செவன் தேர்ட்டிக்கு மேலே டேஸ் நார்மல் டேஸில் கோயில் வந்து க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம கீழே இறங்கி வந்து ரைட் சைடில் போனால் தான் அந்த பெரிய நாற்பத்தஞ்சு அடியில் பெரிய முருகர் சிலை இருக்குல்ல, அதை பார்க்க முடியும். கீழே இறங்கும் போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சிவன் சன்னிதானம் இருக்கும். அங்கே போயிட்டு நிறையா பேர் மெடிடேஷன் பண்ணுறது அந்தமாரி அவ்வளோ சைலண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடம். ஸோ அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தோன்னா அப்படியே கோயிலுக்கு ரைட் சைடில் பெரிய முருகர் நாற்பத்தஞ்சு அடியில் பெரிய முருகர் இருப்பார். பின்னாடி மயிலோடு இருப்பார். அண்ட் இந்த கோயிலோட ரெண்டு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒன்று வந்து மரகத கல்லால் ஆன முருகர் இந்த இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியா முருகர் அப்படியே அந்த உருவத்திலேயே இங்கே வந்து நாற்பத்தஞ்சு அடியில் முருகர் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பழனி தண்டாயுதபாணி கோலத்துலேயும் இங்கே ஒரு முருகர் நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அவருமே அவ்வளோ அழகாக இருப்பார். அதே போல் இந்த கோவிலோட பேர்லேயுமே ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணி ஆலயம்னு தான் இருக்குமே. அண்ட் அதோட முக்கியமான விஷயம், அந்த முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை உருவாக்கப்பட்ட முத்துசாமி சித்தர் அவரோட ஜீவ சமாதியும் இருக்கும். அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் உள்ளே போய் சாமியுமே கும்பிடுறாங்க. ஃபைனலி சாமியெல்லாம் கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா பெரிய முருகரை பார்க்க போனோம். அவரை பார்க்கும்போது அப்படி ஒரு கண் பத்தாது அவரை பார்க்கறதுக்கு. மலேசியாவில் இருக்கிற மாதிரி அதே முருகர் பேட்டர்ன்லேயே இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும், இது கொஞ்சம் நாற்பத்தஞ்சு அடியில் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அப்படியே கிட்ட போக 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 அப்படியே முருகர் அப்படியே தங்கமாக மின்னுவார். அவ்வளோ அழகாக இருக்கும் கிட்ட போய் பார்க்கும்போது. கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சவங்களுக்கும் ஓகே, தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஃபேமிலியாக போயிட்டு இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும் போய் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு, இந்த கோவிலில் மூலவராக காட்சி அளிக்கக்கூடிய முருகர் வந்து முழுக்க முழுக்க மரகத கல்லால் ஆன முருகர். உலகிலேயே இந்த கோவிலில் மட்டும்தான் மரகத கல்லால் ஆன முருகர் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர் தள்ளி அச்சரப்பாக்கம் பக்கத்தில் பெருங்கரணை என்ற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பே கல்யாணம் ஆகணும்னு, அது மட்டும் இல்லை குழந்தை பிறக்கணும்னா நிறைய பேர் வந்து வேண்டிட்டு அங்கே இருக்கிற வேப்ப மரத்துலேயோ இல்லை அரச மரத்துலேயோ தொட்டில் கட்டிட்டு போகிறது, மஞ்சள் கயிறு கட்டிட்டு போகிறது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க போகும்போதே. அதோட ஆறு வாரம் வந்து இந்த கோவிலில் நெய் தீபமோ இல்லை வெற்றிலை தீபமோ ஏற்றும் போது நம்ம என்ன வேணுனாலும் அது நடக்கும்ன்றதும் ஐதீகமாக இருக்குது. இங்கே நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் அவர் காலில் போட்டுட்டுமா அவர் பார்த்துப்பாருன்னு நம்பிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது தான். நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்பிட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கடையெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே சாமி ஃபோட்டோ பிரசாதம் எதாவது வாங்குறதுனா அங்கே வாங்கிக்கலாம். நானும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.